மயிலாடுதுறையில் உள்ள தனியார் அரங்கில் இந்திய தேசிய real estate builders, land developers, நிலத்தரகர்கள் நலச் சங்கத்தினர் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் குண்டுமணி அருள்ஜோதி தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் செந்தா, மாவட்ட பொருளாளர் RS Srinivasan, Mayiladuthurai தொகுதி தலைவர் சுமங்கலி மோகன், பூம்புகார் தொகுதி தலைவர் மங்கைநல்லூர் AS மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய துணைத் தலைவர் பாலசுப்பிரமணியன், மாநில அமைப்பாளர் SK ராஜா, மாநில துணை செயலாளர் R Ashokkumar கலந்து கொண்டு சங்க உறுப்பினர்களிடம் எவ்வாறு சங்க வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும் என்றும், அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து பணியாற்றி சங்கத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்றும், புதிய பொறுப்பாளர்கள் யார் என தெரிவித்தால் மாநில சங்க தலைமை மூலம் அறிவிக்கப்படும் என்பன உள்ளிட்ட பல அறிவுரைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் சங்கத்தை சேர்ந்தவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிறைவாக சீர்காழி தொகுதி தலைவர் ஜவகர் நன்றியுரையாற்றினார்.